போய் இந்த ஓம்பலூர் போற பஸ் போயிடுச்சா மாப்பிள்ள?
ஏய், அப்படி ஒரு ஊர் இல்ல.
ஏன் மாப்பிள்ள?
ஏதோ புதுசா இப்பதான் வைக்க வேட்டுக்குது.
இல்ல மாப்பிள்ள, காவேரிப்பட்டினம்ல தூந்து இந்த தர்பூர்ல போய் இந்த ஓம்பலூர், ஓம்பலூர்.
பாய், அது அந்த ஊர் இல்ல.
என்ன?
ஓமலூர்.
ஓ, ஓம்பலூர், ஓம்பலூர். அதே மாப்பிள்ள, இருக்கட்டும், இருக்கட்டும். அதே தான் மாப்பிள்ள, ஊருக்கே போலான்னு பார்த்தேன்.
பார்த்த.
ஏன்னு கேளு.
ஏன்?
அங்க ஒரு 50 ஏக்கர் தென்னந்தோப்பு போட்டு நிக்குது மாப்பிள்ள.
நல்ல வருமானம் தான் பாய்.
அதுக்கு மாப்பிள்ள சொல்றேன்.
ஏன்?
பூரா மாப்பிள்ள, பூரா தென்னந்தோப்பு போட்டதும் போட்டேன் மாப்பிள்ள. நான் எப்ப போட்டேன்னா மாப்பிள்ள, பூரா குரங்க பூரா அதுல வருது, ரெண்டே புட்டு மூணே புட்டு விடுது.
ஓ.
அதை புடுங்கி புடுங்கி பூரா தின்னே புடுது.
குரங்கு?
ஆ மாப்பிள்ள.
சரி, அது என்ன பண்ண, வயிற்று கொஞ்சம் சாப்பிடுது.
அது லாஸ் ஆயிடுச்சு.
லாஸ்.
அரே மாப்பிள்ள, இது என்ன சைத்தான் கே பச்சே? இது எல்லாம் பூரா நம்மளுக்கு சைத்தான் கே பச்சே வருது.
சரி, விடு பாய், கோவப்படாத.
மாப்பிள்ள.
ஏன்?
அதே விட்டா மாப்பிள்ள. 50 ஏக்கரை மாப்பிள்ள விட்டுட்டு இந்த காவேரிப்பட்டின பக்கம் மாப்பிள்ள, இந்த பைபாஸ்ல இருக்குது பாரு.
பைபாஸ்ல.
அங்க ஓரமா மாப்பிள்ள ஒரு 25 ஏக்கர்ல மாந்தோப்பு போட்டேன்.
மாந்தோப்பா அந்த பக்கம் நிறைய இருக்கப்பா.
அரே மாப்பிள்ள, அப்படிதான் மாப்பிள்ள நினைச்சிட்டேன்.
நல்ல வருமானம் தான், மாங்காய் தோப்பு போட்டுக்கிறேன்.
மாப்பிள்ள.
ஏன்?
நல்லா தான் வருமானக்குன்னு போட்டேன். நான் போட்டாப்ப மழை இல்ல, ஒண்ணும் இல்ல. அதுல விடுறது ஒண்ணு ரெண்டு குஞ்சோ விடுது.
அது கூட அதுல விடுதா?
அதான் மாப்பிள்ள, பிஞ்சு, பிஞ்சு.
பிஞ்சு பாய்.
அது என்ன பண்ணுது மாப்பிள்ள, இந்த ரோட் மேலே போட்டோம் பாரு.
ஓ, ரோட்டு ஓரமா.
இந்த காத்தால என்ன பண்ணுதுங்க, இந்த சுன்னி புள்ளிங்க பூரா உஸ்கூலுக்கு போகுதுங்க.
சின்ன புள்ளைங்க பாய்.
அதே மாப்பிள்ள, சின்ன புள்ளிங்க.
அது இல்லைன்னா உங்க பசங்க இல்ல.
என்ன மாப்பிள்ள பண்றதோ? பூரா அது ஒன்னா ரெண்டா விடுதோ, பூரா புடிங்க தின்னு போடுதுங்க.
ஏதோ வழியில போகும்போது ஒண்ணு ரெண்டா அப்படி.
அதுவும் லாஸ் ஆகி போச்சு மாப்பிள்ள.
லாஸ்.
ஆனா மாப்பிள்ள, அதை விட்டு இதை விட்டு மாப்பிள்ள, இப்ப கவர்மெண்ட் வேலை புடிச்சுனுக்குது மாப்பிள்ள.
பரவாயில்லப்பா, கவர்மெண்ட் வேலையே உனக்கு கிடைச்சிருக்குது.
ஆமா மாப்பிள்ள.
ஆமா, என்ன வேலை அந்த வேலை?
ஏரி வேலை மாப்பிள்ள, ஏரி வேலை.
ஏரி வேலை, அப்ப கவர்மெண்ட் வேலை.
ஆமா மாப்பிள்ள.
அப்ப போறவங்களுக்கு போறவங்க கவர்மெண்ட் போஸ்டிங் வாங்கிட்டாங்க.
என்ன மாப்பிள்ள பண்றது, நம்மளுக்கு வேலை அதுல கிடைச்சுனுக்குது மாப்பிள்ள.
என்ன வேலை அதுல?
ஓ, நீ ஆம்பளை, உனக்கு என்ன வேலை கொடுத்துனுக்குறான்னு கேக்குற.
பெண்களுக்கு தான் அதுல வேலை கொடுத்துருக்குறாங்க.
மாப்பிள்ளை.
உனக்கு என்ன வேலை?
நம்மளுக்கு காலா கொஞ்சம் பெண்டு.
என்ன ஆச்சு?
லாரி ஏறிடுச்சு.
அடாடா.
அதனால மாப்பிள்ள, அதுல கணக்கே புழுத்துற வேலை, கணக்கே புழுத்துற வேலை.
பாய், கணக்கு எழுதுற வேலைன்னு சொல்லுங்க.
அதே மாப்பிள்ள, அதே மாப்பிள்ள. மாப்பிள்ள.
ஏன்?
நம்மளுக்கு ஒரு விஷயம் தெரியல பாவம்.
என்ன?
அரே மாப்பிள்ள, நம்ம பக்கம் நம்மள என்ன பண்ணுதோ?
என்ன பண்ணுது?
ஏரி வேலையில 100 பொம்பளை வச்சிருக்குதோ.
100 பேரை நீ வச்சிருக்கிறியா?
மாப்பிள்ள, வேலைக்கு, வேலைக்கு மாப்பிள்ள.
வேலை செய்யறதுக்கு.
நம்மளுக்கு கீழே வேலைக்கு வச்சுனுக்குது.
ஓ, சரி.
மாப்பிள்ள, அதுல எப்படி நம்மளுக்கு வருமானம்னு கேளு.
அதுல என்ன பாய் உனக்கு வருமானம் வருது?
மாப்பிள்ள, அதுல வர வருமானம் நம்மளுக்கு தெரியல மாப்பிள்ள.
தெரியலையே.
மாப்பிள்ள, 100 பொம்பளை வருது இல்ல வேலைக்கு?
ஆமா.
மாப்பிள்ள, அதுல ஒரு 10 பொம்பளை வரலன்னு வச்சுக்கோ. அது என்ன பண்றது மாப்பிள்ள, வந்த மாதிரி கணக்கா வச்சு காசை வாங்கிக்கிறது.
அருமையான வேலை.
என்ன மாப்பிள்ள, இப்ப
நோவாத உக்காந்துக்கிட்டு அருமையா நல்லா
இப்ப நாட்டுல அப்படிதான் மாப்பிள்ள நடக்குதோ?
எல்லா ஊர்லயும் அப்படிதான் நடக்குதாட்டுக்குது.
சரி மாப்பிள்ள.
ஏன்?
இந்த ஊர்ல பார்த்தா மாப்பிள்ள, 99 பொம்பளை இருக்குது.
ஓ.
அதுல ஒரு பொம்பளை வேலைக்கே வரல. எதுனா பார்த்து கூட்டின்னு போலான்னு வந்துருக்குது.
கூட்டின்னு போலான்னு.
ஆமா மாப்பிள்ளை.
ஆமா.
யா.
வந்தா புந்து என்னமோ மாப்பிள்ளை மாப்பிள்ளை ஏதோ மாமா மச்சான் மாதிரி சொல்றியே, என்ன ஐயா என்னமோ மாப்பிள்ளன்ற?
யா, ஆமா.
நீயோ முஸ்லீம், நாங்களோ இந்து, என்னமோ நீ மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு சொல்ற.
ஓ. மாப்பிள்ளை நிம்பளுக்கு நம்மளுக்கு குடுப்பிழுக்குதோ.
என்ன குடுப்புழுக்குது?
மாப்பிள்ளை இந்த ஏழு அவர் யாரு? ஏழுமலை
இங்க கடவுள் வெங்கடாச்சலபதி, திருப்பதி.
திருப்பதி ஏழுமலை வெங்கடாசலபதி.
ஆமா.
அரே மாப்பிள்ளை, அவர் சாதாரணமான ஆளே இல்லையே.
ஏ
ஓத்தாச்சுன்னு போயிட்டாரு, பார்த்து அடிச்சுன்னு போயிட்டாரு மாப்பிள்ளை.
யாரு?
அப்துல் காதர் பொண்ணு நங்கை நங்கை போனாரோ அல்ல பூரா வலிச்சுட்டு வரீங்களோ?
ஓ போனா வரங்க. ஆமா.
போகும்போது நிம்மளே மாதிரி போறீங்க, வரும்போது நம்மளே மாதிரி வரீங்க.
ஓ ஓ, இதில் தான் குடுப்புழுக்குது.
அதுக்கு தான் நிம்பளுக்கு நம்மளுக்கு குடுப்பில் வாங்கலுக்குது. அதுக்கு தான் நிம்மளே பார்த்தா நம்ம மாப்பிள்ளைன்னு கூப்பிடுறதா.
ஓ சரி, அந்த வகையா தான் இருப்பாங்க.
சரி பார்த்துட்டு.